நம்ம ஊர் கிராமங்கள்ல ராத்திரி 12 மணிக்கு மேல திடீர்னு குதிரை ஓடுற சத்தமோ இல்ல சலங்க சத்தமோ கேட்டா பெரியவங்க சொல்லுவாங்க, சத்தம் போடாத, சாமி வேட்டைக்கு போகுதுன்னு. அது ஏன் தெரியுமா? பகல் நேரத்துல மனுஷங்க எல்லாரும் விழிப்புணர்வோட இருப்பாங்க, தப்பு செய்ய பயப்படுவாங்க. ஆனா இருட்டு வந்தா போதும், மனுஷனோட நிஜமான முகம் வெளிய வரும். தீய சக்திகளும் கெட்ட எண்ணங்களும் இருட்டுல தான் அதிகமா வேலை செய்யும். அதனால தான் கருப்பசாமி தன்னோட வெள்ள குதிரை மேல ஏறி கையில அருவாள தூக்கிட்டு ராத்திரி நேரத்துல எல்லைக்கு வராரு. அந்த நேரத்துல ஊருக்குள்ள நுழைய பாக்குற துஷ்ட சக்திகளை விரட்டி அடிக்கவும் தூங்குற அப்பாவி மக்களை பாதுகாக்கவும் தான் இந்த நிசி வேட்டை. அவர் வேட்டைக்கு வரும்போது அவர் கண்ணுல பட்டா தீயவர்களுக்கு மரணம், நல்லவர்களுக்கு காவல். அதனால தான் இப்ப கூட பல கிராமத்துல ராத்திரி நேரத்துல கருப்பசாமி கோயில தாண்டி போகும்போது ஒருவித பயமும் பக்தியும் நமக்குள்ள வருது. நீங்க என்னைக்காவது ராத்திரியில அந்த சலங்க சத்தத்தை கேட்டிருக்கீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.